Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசப்படுகிற செய்தி, திமுக கூட்டணியில் இருக்கிற சிறுத்தை திமுகவை தவிர எங்களுக்கு வேறு சில வாய்ப்புகளும் இருக்கிறது, திமுகவோடு நாங்கள் இருக்க வேண்டியது கட்டாயமில்லை என்று சிறுத்தை தலைவர் சொல்லியிருப்பது தமிழக அரசியலில் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படி சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு ஏன் அவர் உள்ளாக்கப்பட்டார்? அதிமுக பிஜேபி கூட்டணி உருவாகிவிட்டது. அடுத்த கூட்டணி திமுக கூட்டணி தான். திமுக கூட்டணியிலிருந்து விலகினால் தனித்து நிற்க வேண்டுமே தவிர அதிமுக கூட்டணிக்கு செல்ல முடியாது. தனித்து நின்றால் கரையேற முடியாது. அப்பொழுது ஏன் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய அழுத்தம் எங்கிருந்து, எப்படி, யாரால் ஏற்பட்டது? திமுக கூட்டணி தான், திமுக கூட்டணி தான் என்று உரக்க சொல்லி வந்த சிறுத்தை தலைவர் ஏன் நாங்கள் திமுகவிலே நீடிப்பதாக நீங்கள் நினைக்கக்கூடாது, எங்களுக்கு வேறு சில வாய்ப்புகளும் இருக்கிறது. அந்த வாய்ப்பு எங்கே இருக்கிறது? யூபியில் இருக்கிறதா, ஆந்திராவில் இருக்கிறதா, ஐரோப்பாவில் இருக்கிறதா? ஒரே இடம் திமுகவை தவிர வேறு வழி இல்லை. ஏன் இதை சொல்ல சொல்லுகிறார் என்றால், சமூக வலைதளம் சொல்ல வைத்திருக்கிறது. சமூக வலைதளம் என்பது சமூக ரீதியாக சிந்திக்கக்கூடிய இரண்டு பெரும் கூட்டம்தான் தமிழ்நாட்டிலே சமூக வலைதளத்திலே கருத்து போராட்டம் நடத்தக்கூடிய அறிவு பெற்றவர்கள். மற்ற அனைவரும் நீங்கள் சினிமா தியேட்டரில் பிரியங்காவினுடைய இரண்டாவது திருமணமா மூன்றாவது திருமணமா, வசி என்ற இலங்கை தமிழர் எப்பொழுது பிரியங்காவோடு தொடர்புக்கு வந்தார், இப்படியான ஆராய்ச்சிகள் ஈடுபட்டிருக்கிற இளைஞர்கள் தான் தமிழகத்தை சுற்றி இருக்கிறார்கள். இதற்கு நடுவில் இந்த சமூக வலைதளத்தில் சமூக ரீதியான அறிவு பெற்றவர்கள் முஸ்லீம் இளைஞர்கள். முஸ்லீம் இளைஞர்கள் பிஜேபியால் ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது, அந்த ஆபத்தை எப்படி எதிர்கொள்வது என்ற சிந்தனை ஒவ்வொரு முஸ்லீம் படித்த இளைஞர்களுக்கும் ஏற்பட்டு இருக்கிறது. அதனால் அவன் கொள்கை ரீதியாக தயார்படுத்தப்பட்டிருக்கிறான். அவனை யாரும் தயார்படுத்தவில்லை. பிஜேபி பாதிப்பால் அவன் அரசியலில் தெளிவு பெற்று விட்டான். அடு அடுத்து இரண்டாவது படித்த தலித் இளைஞர்கள். நம்மளுடைய பொது எதிரி யார்? நம்மளை இந்த சனாதனம் எப்படியெல்லாம் நம்மை நம்முடைய முன்னோர்களை எப்படி அழுத்தி அழுத்தியது, நாம் ஏன் தலித்துகள் ஆக்கப்பட்டோம், இந்த சமூகத்திலிருந்து பிரிக்கப்பட்டோம், அனைத்து உரிமைகளும் மறுக்கப்பட்டு ஏன் ஆயிரம் ஆண்டு காலமாக அடிமையாக்கியது எது என்று அவன் ஆராய்ச்சி செய்கிற பொழுது கிடைத்த பதில் ஆர்எஸ்எஸ், பிஜேபி, சனாதனம், சாதி. இதை இந்த கட்டுமானங்கள் எங்கிருந்து வந்தது, யாரால் வந்தது, எப்படி வந்தது, ஏன் வந்தது, இது யாரால் பாதுகாக்கப்படுகிறது என்று அவன் விடை தேடுகிற பொழுது அவனுக்கு கிடைத்த ஒரே பதில் பிஜேபி, ஆர்எஸ்எஸ் தான். சிறுத்தை சிறுத்தைகளுடைய போராட்டம் என்பது ஈழ போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலிருந்து. இந்த சிறுத்தை போராட்டம் இரண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்தில் ஈழ போராட்ட முடிவுக்கு வந்த பொழுது சிறுத்தை தலைவர் முன்னின்று நடத்தி பல பேர் குண்ட சட்டத்தில் அடைக்கப்பட்டார்கள், பல பேர் என்ன என்ன செய்ய அடைக்கப்பட்டார்கள், பல பேர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள், ஆயிரத்திற்கு மேற்பட்டோர். இதை எந்த திராவிட இயக்கமும் செய்யவில்லை, திமுகவும் செய்யவில்லை, அண்ணா திமுகவும் செய்யவில்லை, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எந்த கட்சிகளும் செய்யவில்லை. தமிழ் தேசிய அரசியலுக்காக செய்த ஒரே இயக்கம் சிறுத்தை தான். சிறுத்தையினுடைய தலைவர் இலங்கைக்கு சென்ற பொழுது, பார்வதி அம்மாள் மரணத்திற்கு சென்ற பொழுது விமான நிலையத்திலே திருப்பி அனுப்பப்பட்டார், கொழும்பிலே திருப்பி அனுப்பப்பட்டார். இப்படியான ஒரு வரலாறு படைத்த இந்த சிறுத்தை இப்பொழுது சிறுத்தையை இளைஞர்கள் திமுகவோடு நாம் ஒட்டும் கூடாது, உறவும் கூடாது, நமக்கு எந்த விதமான திமுக அரசினுடைய பலன்களே கிடைக்கவில்லை. மதுரை மாவட்ட ஆட்சியாளர் சங்கீதா நம்மை மூன்றாம் தர குடிமகனாக, நாலாம் தர குடிமகனாக நம்மை நடத்துகிறார். திருமாவளவன் பொது வாழ்க்கைக்கு வந்து மலைச்சாமி இயக்கத்திலிருந்து சிறு விடுதலை சிறுத்தையாக மாறிய பொழுது ஏற்றப்பட்ட கொடி கம்பத்தை அவர் அறுபத்தி ரெண்டாவது வ வயதை எட்டிய பொழுது அறுபத்தி ரெண்டு அடி கொடிக்கம்பம் ஏற்ற முடியாமல் மாவட்ட ஆட்சியாளர் சங்கீதாவால் அப்புறப்படுத்தப்பட்டார். அந்த கொடிமரம் காவல் நிலையத்திலே பாதுகாக்கப்படுகிறது. எதற்காக இந்த திமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று சமூக வலைதள இளைஞர்கள் கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக, அறிவு ரீதியாக பார்க்கப்படுகிற இளைஞர்கள் உடைய பதில் சொல்ல முடியாமல் சிறுத்தை பின்தங்குகிறது. சிறுத்தையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எதை என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? போராடுகிறார்களா? சங்கீதாவை மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார்களா? இல்லை. கள்ளக்குறிச்சியில் ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக அங்கும் கொடிக்கம்பம் போட முடியவில்லை. கொடிக்கம்பம் என்பது அந்த கட்சியினுடைய ஆளுமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு பொருள். அது சாதாரண துணியினால் போடப்படுகிற கொடி அல்ல. அறுபத்தி ரெண்டு அடி கொடி உயரத்தில் பறக்கிற பொழுது ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக தங்களுடைய கொடி வானுயர பறக்கிறது என்பதை அறிவிப்பதற்கான அறிவிப்பு பலகைதான் அறுபத்தி ரெண்டு அடி கொடி கம்பம். இந்த கம்பம் மதுரையிலும் ஏற்ற முடியவில்லை, கள்ளக்குறிச்சியிலும் ஏற்ற முடியவில்லை. இன்று வரை வேங்கை வயலில் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இப்படி பல இடங்களில் பல போராட்டம். ரெண்டாயிரத்தி ஏழு மண்ணுரிமை போராட்டம், தலித் மக்களுக்கு ஆங்கிலேயரால் கொடுக்கப்பட்ட பஞ்சமி நிலத்தை மீட்டெடுப்பதற்கு இன்று வரை போராட முடியவில்லை. மண்ணுரிமை மாநாடு என்று ரெண்டாயிரத்தி ஏழில் நடத்தி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரப்போகிறது. இரு இருபது ஆண்டு காலத்தில் எந்த தலித் மக்களுக்கும் ஒரு ஏக்கர் நிலம் இந்த திராவிட இயக்கங்களால், திமுக அதிமுக இயக்கங்களால் மாறி மாறி போராடியும் மண்ணுடைய உரிமையை மீட்கவே முடியவில்லை. ஆனால் ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக இந்த தலித் அரசியல் எந்த அளவுக்கு வீறு கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் இவர்களுடைய வாக்கு வங்கி அத்தனையும் திமுக ஓட்டு வாக்கு பெட்டிக்குள் முழுமையாக சென்றடைந்து விடுகிறது. முஸ்லீம் வாக்கு பிஜேபிக்கு எதிராக சிந்தாமல் சிதறாமல் திமுக வாக்கு பெட்டிக்குள்ள அப்படியே கொண்டு சேர்க்கப்படுகிறது. அடுத்து கிறித்துவ சமூகம், கிறித்துவ சமூகம் தேவாலயங்களில் அபாயமணி அடித்து விடுகிறார்கள். நாம் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் நாம் அப்புறப்படுத்தப்படுவோம், நமக்கு ஆபத்து காத்திருக்கிறது என்று அந்த தேவாலயங்களில் ஆலயமணி அலறுகிற பொழுது அந்த மக்களும் விழிப்பு அடைய செய்யப்படுகிறார்கள். அடுத்து திமுகவுடைய வாக்குப்பெட்டிகள் வாக்கு செலுத்துகிறது என்பது தலித் மக்களுடைய வாழ்த்து வாக்குகள் தான். தலித் மக்களுடைய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல், முஸ்லீம் வாக்கு எப்படியோ கிறித்துவ வாக்கு எப்படியோ அதே போல தலித் வாக்கு மட்டும்தான் திமுக கூட்டணிக்கு சிந்தாமல் சிதறாமல் போடப்படுகிறது. மற்ற வாக்குகள் காங்கிரஸ், கம்யூனிஸ்டு, வைகோ இப்படி பல பேருடைய வாக்கு ஒரு சதவீதத்துக்குள் அடங்கி போய்விட்டது. மற்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய மற்ற சமூக வாக்குகள் அதிமுக, திமுக இப்படி பல பிரிவினருக்கு சென்று விடுகிறது. ஆனால் பொது எதிரியை அடையாளம் கொண்டு வாக்கு போடுகிற மக்கள் இந்த மூன்று சமூகம்தான். முஸ்லீம் சமூகம், கிறித்துவ சமூகம், படித்த தலித் சமூகம். இந்த சமூக வாக்குகள் திமுகவுக்கு மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது. மோடியா லேடியா என்றால் ஜெயலலிதாவுக்கு அந்த வாக்கு வங்கி சென்றடைகிறது. சனாதனத்தை ஒழிப்போம் என்று திமுக சொன்னால் திமுக வாக்குப்பெட்டிகளை அத்தனை வாக்குகளும் முடங்கி போய்விடுகிறது. சரி, இந்த தலித் வாக்கு வங்கி என்ன பலனை கண்டது? முஸ்லீம் அமைப்பு இந்தியா முழுக்க காங்கிரஸை காப்பாற்றுகிறது, தமிழ்நாட்டிலே திமுகவை காப்பாற்றுகிறது, கேரளாவில் கம்யூனிஸ்டுகளை காப்பாற்றுகிறது. ஆனால் கிறிஸ்துவ வாக்கு வங்கி அதே நிலைமைதான். ஆனால் தலித் வாக்கு வங்கி திமுகவை மட்டுமே காப்பாற்றுகிறது. திமுகவினருக்கு ஏறக்குறைய அந்த மூன்று சதவீத வாக்கு திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்கு முற்று முழுதாக தலித் வாக்கு வங்கி மட்டும்தான். அதிமுக பிஜேபி கூட்டணியில் இருந்த பொழுது முஸ்லீம் வாக்கு வங்கிகள், கிறிஸ்துவ வாக்கு வங்கிகள் எல்லாம் அப்படியே வாக்குப்பெட்டிகள் விழுந்த பிறகு தலித் வாக்கு வங்கி மூன்று சதவீதம் திமுகவுக்கு விழுந்திருக்காவிட்டால் திமுக ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. அதிமுக வாக்கு வங்கி மூன்று சதவீதத்தில் தான் ஆட்சி அதிகாரத்தை இழந்தது எடப்பாடி பழனிசாமி. இப்போ திமுகவினுடைய வாக்கு வங்கி எப்படியோ கூட்டணிக்கு மாறப்போகிறது. அதனுடைய அச்சம்தான் திமுக எப்படியாவது இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகளை உடைத்து விட வேண்டும் என்று விரும்புகிறது. அதே நேரத்தில் பிஜேபி அதிமுக கூட்டணிக்குள் விஜய் வரக்கூடாது என்றும் திமுக பல திட்டமிடல்களை செய்கிறது. ஆனால் அமித்ஷாவின் ஏற்பாட்டின்படி விஜய் அதிமுக கூட்டணியில் வருவது என்பது காலத்தின் கட்டாயம். அமித்ஷா தான் முடிவு செய்வார். விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்தே தீர வேண்டும். எடப்பாடி ஏறக்குறைய எடப்பாடியினுடைய அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆட்சியை பிடிச்சி எம்ஜிஆர், ஜெயலலிதா என்று பல பெரும் ஆளுமைகளை கொண்ட கட்சியை வேண்டா வெறுப்பாக அமித்ஷாவோடு கைகோர்க்க வேண்டி இருக்கிறது. அந்த கைகோர்ப்பில் அமித்ஷா தான் எடப்பாடி கையை பிடித்து கொண்டிருக்கிறார், எடப்பாடி கையை விரித்து கொண்டிருக்கிறார். புகைப்படத்தை பார்த்தால் தெரிகிறது.
எடப்பாடியுடைய நிலைமை மிரட்டி விரட்டி உருட்டி இந்த கூட்டணிக்குள் சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்பதை கையை விரித்து காண்பித்திருக்கிறார். கையை பிடிக்கவில்லை, ஆனால் அமித்ஷா தான் எடப்பாடி கையை பிடித்திருக்கிறார். இதுதான் இன்றைய அரசியல் நிலை. இந்த அரசியல் நிலையில், அரசியல் சூழலில் விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்துவிட்டால் அதிமுகவினுடைய வெற்றி இறுதியாகிறது, உறுதியாகிறது. இதைத்தான் சமூக வலைதள வலைதளங்களில் உள்ள அந்த படித்த தலித் இளைஞர்கள் திமுக கூட்டணியில் திமுக கூட்டணி தான் உறுதி இறுதி என்று சிறுத்தை இருந்துவிடக்கூடாது. சிறுத்தைகளுக்கு சில தத்துவார்த்த தேவை இருக்கிறது, கொள்கை ரீதியான தேவை இருக்கிறது. ஆகையால் நீங்கள் திமுகவில் இருப்பது, திமுகவை தூக்கி பிடிப்பது, திமுக ஆட்சிக்கு வருவதற்காக தலித் வாக்குகளை எல்லாம் மடை சேர்ப்பது அத்தனையும் தலித் மக்களுக்கான எந்த உரிமைகளையும் திமுக பெற்றுக் கொடுக்கவில்லை. முஸ்லீம்களுக்கு எந்த விதமான உரிமைகளையும் பெற்றுக் கொடுக்கவில்லை. முஸ்லீம் சிறைவாசிகள் சிறையில் கிடக்கிறார்கள். முஸ்லீம் சமூகத்திற்கான தலைவர்களாக யாரும் இல்லாத காரணத்தினால் இருக்கக்கூடிய தலைவர்களெல்லாம் முஸ்லீம் சமூகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தகுதியான தலைவர்கள் இல்லை. முஸ்லீம் இளைஞர்களை கட்டுப்படுத்தக்கூடிய தகுதியான தலைவர்கள் யாரும் முஸ்லீம் அமைப்புகள் தலைவராக இல்லை. ஆனால் முஸ்லீம் மக்கள் தன்னெழுச்சியாகத்தான் பிஜேபி எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு என்று திமுகவுக்கு வாக்களிக்கிறார்கள். ஆனால் சிறுத்தையை பொறுத்தவரை சிறுத்தைக்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறது. வடக்கே அம்பேத்கர் என்பது அது ஒரு வார்த்தையோ பெயரோ அல்ல, அது ஒரு பெரிய தத்துவம். அதே போன்றுதான் இந்த தலித் இளைஞர்களை அடங்க மறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி என்று நெஞ்சை நிமித்துவதற்காக போ ஏறக்குறைய நாற்பது ஆண்டு கால போராட்டம் நடத்தியவர் பெரும் சிறுத்தை திருமாவளவன். ஆகையால் திருமாவளவனை நோக்கி அந்த இளம் சிறுத்தைகளெல்லாம் கேட்பதற்கு உரிமை இருக்கிறது, கேட்பதற்கு நியாயம் இருக்கிறது. ஏன் திமுகவை தூக்கி சுமக்கிறீர்கள்? திமுகவை தூக்கி சுமப்பதினால் நம்ம நம்முடைய எதிரிகளான ஆதிக்க சக்திகள் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறார்களா, கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறார்களா, இல்லை அவர்களை நாம் விட நாம் ஏதாவது ஒரு வகையில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறோமா என்ற கேள்விதான். ஆதிக்க சக்திகள் வளருவதற்கும், ஆதிக்க சக்திகள் பொருள் சேர்ப்பதற்கும், ஆதிக்க சக்திகள் அதிகாரம் செலுத்துவதற்குமா நம்முடைய வாக்கு திமுகவுக்கு பயன்பட போகிறது? இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் இளம் சிறுத்தைகளுடைய கோரிக்கை. அந்த இளம் சிறுத்தைகளுடைய கோரிக்கைகளை கடந்து போவதை பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தின் பேரில் தான் நான் திமுகவோடு திமுகவுடைய கொள்கைகளோடு தொடர்ந்து பயணிக்கவில்லை. நம்முடைய சித்தாந்தங்களின்படி நான் சில திட்டங்களை வைத்திருக்கிறேன். திமுக என்பது நமக்கு இறுதி கட்டமல்ல.
திமுக என்பது நமக்கு தொடக்க கட்டம்தான். ஆகையால் விரைவில் பல முடிவுகள், பல வாய்ப்புகள், பல தொடர்புகளை நான் ஏற்படுத்தி கொண்டுதான் வருகிறேன். ஆதலால் தோழர்களே, சிறுத்தைகளே, நீங்கள் எந்த காலத்திலுமே உணர்ச்சி வசப்பட வேண்டாம், நான் அதை பார்த்து கொள்ளுகிறேன் என்ற பதிவுதான் இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகிற பதிவுகள். பொறுத்திருப்போம். நன்றி, வணக்கம்.